சுக்லாம் பிரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வவிக்னோபசாந்தயே. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः, குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. ந பூர்ணே சதா பூர்ணே சங்கர பிராணவல்லபே ஞானவைராக்கிய சித்தியர்த்தம் பிக்ஷாம் தேஹி ச பார்வதி. நௌமி வக்திரம் அதிஷ்டிதகுண்டலம் ஷாமம் பதக்ஷகராம்புஜம் யோகபட்டஸ்பத்மசுகாசனம் வாமதட்சிண புஷ்கலபூர்ணகம். சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரே சதா. ஓமும் சிலையுமே ஜன்மமும் மரணமும் என்று தீருமே. இம்மையே ராமா என்ற இரண்டெழுத்தினால் மாசில் வினையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்களவேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியாமனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமிலாய் கணம் தரும் பூங்களாள் அபிராமி கடை கண்களே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாராக அரியற்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அடங்கை கண்ட எல்லார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். ஏறுமையிலேறி விளையாடும் முகமொன்று ஈசருடன் ஞான மொழி பேசும் முகமொன்று கூறும் அடியார்கள் குறை தீர்க்கும் முகமொன்று குன்றுருவவேல் வாங்கி நின்ற முகமொன்று மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்று பள்ளியை மனம் புணர வந்த முகமொன்று ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே. விழிக்கித் துணை திருமென்மலர்பாதங்கள் மெய்மகுன்றா மொழிக்குத் துணை முருகாயனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த வழிதனிக்கு பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே.
நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் எனை நாடி வந்த கோளென் செய்யும் கொடும் கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் தோளும் கடம்பும் சண்முகமும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. வேலும் மயிலும் துணை வேலும் மயிலும் துணை வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவாய நமக. ஓம் சரவணபவாய நமக. ஓம் சரவணபவாய நமக. Muruga Saranam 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 சரணம் சரணம் முருகா சரணம் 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 முருகா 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 சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. ஆடும் பரிவேலனி சேவல் எனப் பாடும் பணியே பணிய அருள்வாய் தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. உல்லாச நிராகுல யோக இத சல்லாப வினோதனம் நீயலையோ எல்லாம் அற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. வானோ புனல் பார்கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ எனை ஆண்ட இடம்தானோ பொருளாவது சண்முகனே. வலைப்பட்ட கைமாதொடு மக்கள் இன்னும் தலைப்பட்டு அழியத் தகுமோ தகுமோ களை எழுதூர் உறவும் கிரியும் தொலைப்பட்டு உருவத்தொடு வேலவனே. மகமாயை களைந்திட வல்லபிரான் முகம் மாறும் மொழிந்தும் மொழிந்திலனே அகம் மாடை மடந்தையர் என்று அயரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே. திணியான மனோசிலை மீது உனதால் அணியார் அரவிந்தம் அரும்பமதோ பணியாயன வள்ளி பதம் பணியும் தனியாதி மோக தயாபரனே. கெடுவாய் மனநே கதி கேள் கரவாதிடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய் சுடுவாய் நெடு வேதனை தோள்படவே விடுவாய் விடுவாய் வினை யாவையுமே. அமரும் பதி கேளகம் ஆம் இம் எனும் இப்பெரமம் கெடமை பொருள் பேசியவா குமரன் கிரிராசகுமாரி மகன் சமரன் பொருதானவ நாசகனே. மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலைப்பட்டு ஊசல் படும் பரிசு என்று ஒழிவேன் தட்டு ஊடு அறவேல் சைலத்து எரியும் நிட்டூர நிராகுல நிற்பயனே.
கார் மாமிசை காலன்மதில் கலப தேர் மாமிசை வந்து எதிரப்படுவாய் தார் மார்பவலாரி தலாரி எனும் சூர்மாமடியத்தொடு வேலவனே. கூகாயன என் கிளை கூடி அழப்போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா நாகாசல வேலவனாலுக்கு வித்யாக சரலோக சிகாமணியே. செம்மான் மகளைத் திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே. முருகன் தனி வேல் முனி நம் குரு என்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ உருகன்று அருகன்று உளதன்று இலதன்று இருளன்று ஒளியன்று என நின்றதுவே. கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனநே ஒழிவாய் ஒழிவாய் வாய் விழி நாசியடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. முருகன் குமரன் குகன் என்று மணிந்து முருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வாய் பொறுபுங்க வரும் புவியும் பரவும் குருபுங்கவ என் குணபஞ்சரனே. பேராசை எனும் பிணியில் பிணிபட்டு ஓரா வினையேன் உழத்தகுமோ வீரா முது சூர் படவேல் எரியும் சூரா சுரலோக துரந்தரனே. யாமோ கல்வியும் அறிவும் தாமே பெறவேலவர்ந்ததனால் பூமேல் மயல் போய் அறம்மை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீரினியே. உதியா மரியா உணரா மரவா விதிமால் அறியா விமலன் புதல்வா அகா அபயா அமரா பதிகாவல சூர பயங்கரனே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவா அடியந்தம்மிலா அயில் வேலரசே மிடியென்று ஒரு பாவி வெளிப்படினே. அரிதாகிய மெய்ப்பொருளுக்கு அடியேன் உரிதா உபதேசம் உணர்த்தியவா விரிதாரண விக்கிரமவேள் இமையோர் பொரிதாரக நாக புரந்தரனே. கருதா மரவா நெறிகான எனக்கு இருதால் மனசந்தர என்று செய்வாய் வரதா முருகா மயில் வாகனனே விரதா சுர சூர விபாடனே. காளை குமரேசன் எனக் கருதி தாளை பணியத் தவம் மீதியவா பாலை குழல் வள்ளிபதம் மணியும் வேளை சுரபூபதி மேர்வையே. அடியை குறியாது அறியாமையினால் முடிய கிளவோ முறையோ முறையோ வடிவிக்கிரமவேல் மகிபா குரமின் கொடியை புணரும் குணபூதரனே. கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் என்னுமதோ சூர்வேரொடு குன்று தொலைத்த நெடும் போர் வேல புரந்தர பூபதியே. மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்த ஐயோ அடியே நிலையத்தகுமோ கையோ அயிலோ கழலோ பொழுதும் செய்யோய் மயில் ஏறிய சேவகனே.
ஆதாரம் இலேன் அருளைப் பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே வேதாகம ஞான வினோத மனோதீதா சுரலோக சிகாமணியே. மின்னே நிகழ் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயன் இங்கு இதுவோ பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயில் ஏறிய வானவனே. ஆனாமுதே அயில் வேலரசே ஞானாகரனே நவிலத்தகுமோ யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. இல்லே எனும் மாயையில் இட்டனை நீ பொல்லே நறியாமை பொறுத்திலையே மல்லே பொறி பன்னிருவாகவில் என் சொல்லே புனையும் சுடர் வேலவனே. செவ்வான் உருவில் திகழ் வேலவன் என்று ஒவ்வாதது என உணர்வித்ததுதான் அவ்வாறு அறிவார் அறிகின்றது அலால் எவ்வாறு ஒருவர்க்கு செவிப்பதுவே. பாழ் வாழ்வு என்னும் இப்படு மாயையிலே வீழ்வாயென என்னை விதித்தனையே தாழ்வானவை செய்தனதாம் உளவோ வாழ்வாயினி நீ மயில் வாகனனே. கலையே பதறிக்கதறித் தலையோடு அலையே படுமாறு அதுவாய் விடவோ கொலையே புரி வேடர் குலப்பிடி தோய் மலையே மலை கூறிடுவாக எனே. சிந்தா குலையிலொடு செல்வம் எனும் விந்தாடுவு என்று விடப்பெறுவேன் மந்தாகினி தந்த வரோதயனே கந்தா முருகா கருணாகரனே. சிங்கார மடந்தையர் தீ நெறிவோய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய் சங்கிராம சிகாவல சண்முகனே கங்கா நதிபால கிருபாகரனே. விதிகாணும் உடம்பை விடா வினை ஏன் கதிகாணும் மலர்கழல் என்று அருள்வாய் மதி வாழ் நுதல் வள்ளியை அல்லது பின் துதியா விரதா சுரபூபதியே. நாதா குமரா நம என்று அரணார் ஓதா என ஓதியது எப்பொருள்தான் வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர்பாதா குரமின் பதசேகரனே. கிரிவாய் விடு விக்கிரமவேலிறையோன் பரிவாரம் என்னும் பதம் மேவலையே பொறிவாய் மனனே பொறையாம் அறிவார் அறிவாய் அடியொடும் மகந்தையே. ஆதாளியை ஒன்று அறியேனை அறத்தீது ஆளி ஆண்டது செப்புமதோ கூதாள கிராத குறிக்கிறைவா வேதாள கணம் புகழ் வேலவனே. மாயேழ் ஜனனம் கடமாயை விடா மூயடனை என்று முடிந்திடுமோ கோவே குரமின் கொடி தோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. வினை ஓட விடும் கதிர்வேல் மறவேன் மயங் மனையொடு தியங்கி மயங்கிடவோ சுனையொடு அருவித்துறையொடு பசுந்தனையொடு இதனொடு தெரிந்தவனே. சாகாதமையே சரணங்களிலே காகானவனார் கலகம் செய்யும் நாள் வாகா முருகா மயில் வாகனனே யோகா சிவஞான உபதேசிகனே.
குறியை குறியாது குறித்து அறியும் நெறியை தனி வேலை நிகழ்த்திடலும் செறிவு அற்று உலகொடு உரை சிந்தையும் மற்று அறிவு அற்று அறியாமையும் மற்றதுவே. தூசா மணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகா நினது அன்பு அருளால் ஆசா நிகழும் துகளாயினபின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும்படி தந்தது சொல்லுமதோ வீடும் சுரமாமுடி வேதமும் எம் காடும் புனமும் கமழும் கழலே. கரவாகிய கல்வி உளார் கடை சென்று இரவா வகை மெய்ப்பொருள் ஈகுவையோ குரவா குமரா குரு சாயுத குஞ்சரவா சிவயோக தயாபரணே. எம் தாயும் எமக்கருள் தந்தையும் நீ சிந்தாகுலம் மானவை தீர்த்து இணையாள் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறை நாயகனே. ஆறு ஆறையும் நீத்ததன் மேல்நிலையை பேராடியேன் பெருமாறு உளதோ சீரா வரசூர் சிதைவித்திமையோர் கூறா உலகம் குளிர்வித்தவனே. அறிவு ஒன்று அற நின்று அறிவார் அறிவில் பிரிவு ஒன்று அற நின்ற பிரானிலையோ செறிவு ஒன்று அற வந்து இருளே சதைய விரிவென்றவரோடு உறும் வேலவனே. தன்னந்தனி நின்றதுதான் அறிய இன்னும் ஒருவர்க்கு செவிப்பதுவோ மின்னும் கதிர்வேல் விகிர்தா நினைவார் கிண்ணம் களையும் கிருபை சூ சுடரே. மதிகட்டு அறவாடி மர மயங்கி அரக்கதிகட்டு அவமே கடவோ கடவேன் நதிபுத்திர ஞான சுகாதிப திதிபுத்திரர் வீறு அழுசேவகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரகரோகரா. ஸ்ரீபாலதண்டாயுதபாணிக்கு ஜெய். ஸ்ரீ பாலசுப்ரமணிய சுவாமிக்கு ஜெய்.
ஆரிதனந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை குருசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க, யானை நன்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க உன் சீரடியாரெல்லாம். ஓம் சரவணபவாய நமக. ஓம் சரவணபவாய நமக. ஓம் சரவணபவாய நமக. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஸ்வஸ்தி பிரஜாப்யாம் பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மகி மகேஷாः. கோ பிராமணேभ्यो சுபமஸ்து நித்யம். லோகாः समस्ताः சுகினோ பவந்து. காலே வர்ஷதி பர்ஜன்யः பிருதிவி சஸ்யசாலினி தேசோऽயं சுபரகிதோ பிராமணாः சந்து நிர்பயாः. சங்கராய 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 மங்களம். சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்களம். குருவராய மங்களம். ததாத்ரேய மங்களம். கஜானனாய மங்களம். ஷடானனாய மங்களம். ராஜாராமங்கலம். ராதேஷ்யாமங்கலம். சீதாராமங்கலம். ராதாகிருஷ்ணமங்கலம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க. குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான் மறையறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஸ்ரீகாந்தாய கல்யாண நிதய நிதயேர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். லக்ஷ்மீ சவிப்ரமாலோக சுப்ரோ விப்ரம சக்ஷுசே சக்ஷுசே சர்வலோகானாம் வெங்கடேசாய மங்களம். ஸ்ரீவைகுண்ட விரக்தாய சுவாமி புஷ்கரிணிதலே ரமயா ரமமானாய வெங்கடேசாய மங்களம். அசதோ மா சத்கமய, தமசோ மா ஜோதிர்கமய, மிருத்யோர்மா அமிர்தம் கமய. ஹரி ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ண ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே.
Sarvesham swastir bhavatu, sarvesham santir bhavatu, sarvesham purnam bhavatu, sarvesham mangalam bhavatu, sarve bhavantu sukhinah, sarve bhavantu niramayah, sarve bhadrani pasyantu, ma kaschit dukkha bhag bhavet. Asato ma sadgamaya, tamaso ma jyotirgamaya, mrityotmat amritam gamaya. Hari Om Shanti Shanti Shanti. Sada sarvatra Govinda Nama Sankirtanam Govinda Govinda. Jai Bol Adiparasakti ki Jai. Hara Namah Parvati Padaye Hara Hara Mahadeva. Samasta Bhakta Mandali ki Jai. Samasta Sadhu Mandali ki Jai. Vetrivel Muruganukku Arohara, Vetrivel Muruganukku Arohara, Vetrivel Muruganukku Arohara. Swamiye Saranam Ayyappa, Swamiye Saranam, Swamiye Saranam. Bhairava Murthy ki Jai, Anjaneya Murthy ki Jai. Anjaneya Vadivana Kanjunadrigamaniya Vigraham Parijatharmulavasинam Bhavayami Bhavantanam Yatra yatra Raghunatha Kirtanam Tatra tatra Mastakanjalim Bashpavari Paripurnalochanam Martim Nandarakshasandaham Manojaviyam Mardaduliveham Jitendriyam Padipadam Varishtam Vadatmajam Vanarayutamuhyam Sriramadudam Sarasa Namami. Buddhirbalam Sodaryam Nirbhayatvam Marogada Ajakyam Agrivattam Sa Hanumatsmaranat Bhavet. Asadhya Sadaka Swamin Asadhyam Tava Kim Vada. Sriramadhuta Kripa Sindho Matkaryam Sadhya Prabho. Kayena Vacha Manasendriyarva Buddhyatmana Va Prakrite Svabhavat Karomi yatyat sakalam parasmai Srimannarayanayeti samarpayami. Om Tat Sat Brahmarpanamastu. Om. Loka samasta sukhino bhavantu. Loka samasta sukhino bhavantu. Loka samasta sukhino bhavantu. Om Shanti Shanti Shanti. Muruga Saranam, Muruga Saranam, Muruga Saranam, Muruga Saranam, Muruga Saranam, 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 Muruga.